Hi guys, welcome to Ruby comics Tamil. இந்த சாப்டர்ல ரொன்சிங்கும் ஷ்வென்ஜிங்யாவும் பேங்க்வெட் நடக்கிற இடத்துக்கு போயிடுறாங்க. அங்க நம்ம ஷ்வென்ஜிங்யாவ் ரொன்சிங்க பிடிச்சு, ரொன்சிங் நீ ரொம்ப நேரம் நின்னுட்ட, உனக்கு டயர்டா இருக்கும், வாப்பா எங்கேயாவது உட்காரலாம் அப்படின்னு சொல்றான். இத கேட்ட ரொன்சிங் நினைக்கிறான், ராஜ ஆணையினால நடந்த இந்த கல்யாணத்துல நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு காட்டணும் இல்லையா, இப்ப பாருங்க என்னோட நடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு ரொன்சிங்கும் ஷ்வென்ஜிங்யாவு கூட சேர்ந்து நடிக்க ஆரம்பிக்கிறான். இத பார்த்த எல்லாரும் யாவ் இளவரசர் என்னதான் சோங்கியோங்கா இருந்தாலும் தன்னோட மனைவியை ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு பாருங்க, அவங்க போட்டு இருக்கிற ஆடைகள் கூட ஒரே மாதிரிதான் இருக்கு இப்படி சொல்லிட்டு எல்லாரும் ரொன் பிரைம் மினிஸ்டர் கிட்ட உங்களுக்கு நல்ல மருமகன் கிடைச்சிருக்குன்னு வாழ்த்துறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு ரொன் பிரைம் மினிஸ்டர் வெளியில சந்தோஷமா இருந்தாலும் உள்ள இன்னும் எப்படி நம்ம ரொன்சிங்க பயன்படுத்திக்கலாம்னு தான் யோசிக்கிறாரு. அவருக்கு பின்னாடி உட்கார்ந்திருக்கிற ஷ்வென் ரொன்சிங் பொழைச்சு நல்லா வாழ்றத பார்த்து ரொம்பவே கோவப்படுறான். இந்த பக்கம் உட்காந்துட்டு நம்ம ரொன்சிங் யோசிக்கிறான், ரெண்டாவது இளவரசரை பேலஸை விட்டு துரத்தி வச்சுட்டாங்க, நாலாவது இளவரசரை தள்ளி வச்சுட்டாங்க, மூணாவது இளவரசர் பட்டத்து இளவரசரோட சொந்த தம்பிங்கிறதுனால அவர் பக்கம் சாஞ்சிட்டான். கிட்டத்தட்ட எல்லாருமே பட்டத்து இளவரசர் பக்கம் தான், நம்ம பக்கம் யாருமே இல்லையான்னு சொல்லிட்டு எதுக்க பாக்குறான். அங்க இளவரசி ரொன்சிங்க முறை முறைன்னு முறைச்சிட்டு இருக்காங்க. இத பார்த்து ரொன்சிங் இவங்க முறைக்கிறத பார்த்தா இவங்களும் நம்ம பக்கம் இல்ல போலியே இப்படி ரொன்சிங் நினைச்சிட்டு இருக்க ஷென்ஜிங்யோ பக்கத்துல வந்து இளவரசி நம்ம பக்கம்தான் அப்படின்னு சொல்றான். ஓ, ஒருவேளை அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும் நடுவுல வெளியாள் நான் ஒருத்த நடுவுல வந்துட்டதுனால கோவப்படுறாங்களோ அப்படின்னு ரொன்சிங் நினைக்கிறான். அப்ப இளவரசி பக்கத்துல வந்து, யா அண்ணா பொண்டாட்டி வந்த உடனே என்ன பார்க்க வரதே இல்ல. அப்படியெல்லாம் எதுவும் இல்ல சிங்ஹ, பாத்துக்கோ இதுதான் உன்னோட அண்ணி. இதை கேட்டுட்டு இளவரசி ரொன்சிங்க பார்த்து நினைக்கிறாங்க, அரசாணி மட்டும் இல்லைன்னா இவன் என் அண்ணனை கல்யாணம் பண்ணிருக்கவே முடியாது. இவ்வளவு பக்கத்துல இளவரசியோட கோவமான முகத்தை பார்த்து ரொன்சிங் பயந்தே போயிடுறான். இதெல்லாம் பார்த்து அரசரும் அவங்க கல்யாணத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இப்ப விஷயத்துக்கு வராரு. ஜிங்யா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இப்ப நீ எங்கேயாவது போய் உன்னோட அரச கடமைகளை செய்யணும், சொல் நீ எங்க போற அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு ஷ்வென்ஜிங்யாவ் நான் ஷூஜோவுக்கு போகணும் அப்படின்னு சொல்றான். ஆனா ஷூஜோல இரும்பு சுரங்கங்களும் நல்ல குதிரைகளும் இருக்கிறதுனால பட்டத்து இளவரசர் அவனுக்கு இது கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறாரு. தன்னோட ஆளுங்க கிட்ட பிரச்சனை பண்ண சொல்லி சிக்னலும் கொடுக்கறாரு. அப்போ ஒருத்தர் எழுந்திருச்சு அரசர்கிட்ட, அரசி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஒண்ணு சொல்லணும். பக்குவம் தெரியாம செலவு பண்ற யாவ் இளவரசி, அவங்கள கண்டுக்காத யாவ் இளவரசர், இவங்க ரெண்டு பேரையும் எப்படி சூஜோக்கு அனுப்புறது, அதனால சூஜோக்கு யாவ் இளவரசரை அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்ற. இத பார்த்த ஸ்வன் இதுதான் வாய்ப்புன்னு சொல்லி மறுபடியும் நல்லவன் மாதிரி, என் அண்ணன் நடந்த திடீர் கல்யாணத்தினால அவசரப்பட்டு இவ்வளவு செலவு பண்ணிட்டான், அவனை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு பட்டத்து இளவரசரும் சேர்ந்துக்கிட்டு, ஆமா ஆமா ரொன் பிரைம் மினிஸ்டரோட மூத்த பையன் வேற, அவரோட ஸ்டாண்டர்ட்ஸ் எல்லாம் அதிகமா தானே இருக்கும். இதெல்லாம் கேட்ட இளவரசி என் அண்ணன் இத்தனை நாளா கஷ்டப்பட்டது இன்னைக்கு வீணா போயிடும் போலேயேன்னு பயப்படுறாங்க. அரசருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அரசே, யா இளவரசர் அங்க போனாங்கன்னா சோஜோல இருக்கிற சாதாரண மக்களோட வாழ்க்கை சதிஞ்சு போக கூடும் அப்படின்னு எல்லாரும் பிரச்சாரம் பண்ண இதெல்லாம் பார்த்து ரன்சிங் நினைக்கிறான், தான் உயிர் பிழைக்க செஞ்ச தந்திரத்தை எனக்கே திருப்பி விடுறீங்களா? என்ன பண்றது, அழகா இருந்தாலே இப்படிதான், எல்லாத்துக்கும் நான் டார்கெட் ஆயிடுவேன். ஆனா என்ன தோற்கடிக்கணும்னா இந்த புத்திசாலித்தனம் பத்தாது. இந்த இக்கட்டான சூழ்நிலையிலயும் ரன்சிங் சிரிக்கிறான்னா அவ ஏதோ பிளான் வச்சிருக்கான்னு தான் அர்த்தம். சபையில இருக்கிற எல்லாரும் ரன்சிங்க காரணமா வச்சு ரன்சிங்கா சூச்சோக்கு போகிறத எப்படியாச்சும் தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கான். ரஞ்சிங்யாவுக்கு இது போற போக்கே சரியில்லை, இதை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லி அரசர்கிட்ட ஏதோ ஒண்ணு சொல்ல வரான். ஆனா யாழ் இளவரசர் எதுவும் பேசுறதுக்கு முன்னாடி இளவரசி முன்னாடி வந்துட்டு, அப்பா அண்ணன் எப்படிப்பட்டவர்னு அவர் கூட வளர்ந்த எனக்கு தெரியும், இருந்தும் அவர் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா என்ன பேகுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, கல்யாண பரிசா அண்ணனுக்கு சூஜோக்கு போகிறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட மத்தவங்க இளவரசி யாவ் இளவரசருக்காக இவ்வளவு போராடுறாங்கன்னா யாவ் இளவரசர் கண்டிப்பா நல்லவராதான் இருக்கணும், அவரை சூஜோக்கு அனுப்பிதான் வைப்போமேன்னு சொல்றாங்க. இப்போ பட்டத்திலவரசருக்கு இது போற போக்கு பிடிக்கல. தங்கச்சிக்கு யாவ் தம்பினா ரொம்ப பிடிக்கும், அவனுக்காக பேஹோலிய கல்யாணம் பண்ணிக்க முடிவெடுத்துட்டா. ஆனா அரசரும் இந்த பக்கம் இளவரசி அங்க போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா ரெண்டு நாட்டையும் ஒன்னாக்கிடலாம் அப்படின்னு யோசிக்க இதையெல்லாம் ரொன்சிங்கும் பாத்துக்கிட்டு தான் இருக்கான். ஷ்வென்ஜிங்யாவுக்கு ஒரு நல்ல தங்கச்சி கிடைச்சிருக்காங்கன்னு சந்தோஷமும் படுறான். ஆனா ஷ்வென்ஜிங்யாவுக்கு தன்னோட தங்கச்சி தனக்காக இப்படி பண்றது அவனுக்கு சுத்தமா பிடிக்கல. அதனால தன்னோட ஆளுங்களை ஏதாவது பேச சொல்லி சிக்னல் கொடுக்கறான். பேச வர முன்னாடி வராங்க. ஆனா அதுக்குள்ள ரொன்சிங் முன்னாடி வந்து, அரசே இந்த பிரச்சனையெல்லாம் என்னாலதான் வந்தது அப்படி இவன் சொன்னதோட இந்த சாப்டர் முடியுது. மறுபடியும் இன்னொரு நாள் இன்னொரு சாப்டர்ல பாக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.